RSS Sangh Parivar கும்பலோடு நீங்கள் வந்து அவர்களுக்கு என்னவென்று சொன்னால் அவருடைய திட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக எதை வேண்டாலும் செய்வார்கள். அவருடைய ஆலோசனை நீங்கள் கேட்டால் இது போன்ற படுகொலைகள், பாதாள பிரச்சனைகளுக்கான அனைத்திலும் நீங்கள் ஆட்கொள்வதற்கான சூழல் உருவாகும். RSS கும்பலுடைய நீங்கள் ஐடியாலஜியில் நீங்கள் அரசியல் நடத்தினால் அவருடைய முதல் திட்டமே அவருடைய திட்டத்தை ஒரு வழிநடத்துவதற்கு, உருவாக்குவதற்கு எத்தனை பேரும் பலி கொடுப்பார்கள், பலி எடுப்பார்கள். இப்படித்தான் நம்ம இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் கலவரத்தை நடத்திய பிறகுதான் அவருக்கு சீனியாரிட்டியில் கூடிய எத்தனையோ பிரதம மந்திரியாகுவதற்கான எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். அத்வானி இருக்கிறார், இன்னும் பல தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நேரடியாக முதலமைச்சரிலிருந்து நேரடியாக அப்படியே பிரதம மந்திரி வேட்பாளர் எப்படி வந்தார்? அங்கே இருக்கக்கூடிய குஜராத்தில் கோத்திர அந்த கலவரத்தில் பல இந்துக்களும் இறந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் இறந்திருக்கிறார்கள். மோடி அவர்கள் மனிதநேயம் உள்ள மனிதனாக இருந்திருந்தால் அவர் இது வெற்றி பெற்ற பாதை, மீண்டும் எனக்கு இன்னொரு அதிகாரத்தை தாருங்கள் என்று போயிருக்க மாட்டார். இதைத்தான் இங்கேயும் சொல்லுகிறோம். அவர்கள் பேச்சை கேட்டால் நீங்கள் எத்தனை பேர் என்றாலும் கொள்ளுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு நிலைமையை சொல்லுவார்கள், அதை கேட்காதீர்கள். அவர்களை கேட்டு நீங்கள் இது போன்ற பதிவுகளை தயவுசெய்து வெளியிடாதீர்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நாள் இருக்கிறது தேர்தலுக்கு, இன்னும் பல களங்கள் இருக்கிறது, பல மாவட்டங்கள் இருக்கிறது. அந்த ஜனநாயகன் டைரக்டரை கூப்பிட்டு சொல்லுங்கள், ஏன் உன் பேச்சை கேட்டு நான் ஷூட்டிங்காக இந்த நிகழ்ச்சியை நடத்தி 41 பேர் இறந்து போயிட்டாங்க, அவங்கள என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியலை. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எவ்வளவு ஆறுதல் சொன்னாலும் அவர்கள் திரும்ப வரப்போவதில்லை. அதனால் இத்தோடு உன் ஷூட்டை நீங்கள் முடித்துக் கொள்ளுங்கள். நான் இயல்பாக மக்களிடம் போய் வாக்கு கேட்க விரும்புகிறேன். என்னை நீங்கள் இனி எதுவும் ஷூட்டிங்காக உங்களுடைய பலனுக்காக என்னை பயன்படுத்தாருன்னு சொல்லிவிடுங்கள். நன்றாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். முழுக்க முழுக்க என் மேல் விமர்சனம் வந்தாலும் சரி, இது ஜனநாயக படத்தினுடைய ஷூட்டிங் இறுதி காட்சியில் எடுப்பதற்காக இவர்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியாது, விஜயை தவிர மற்ற யாருக்கும் தெரியாது. அந்த 4 பேர் குழுமி இருக்கிறார்களே, அவர்களுக்கும் விஜய்க்கும் அந்த ஜனநாயக படத்தினுடைய இயக்குனருக்கும் தான் தெரியும். நீங்கள் படம் வந்த பிறகு கூட கட்டாயம் இந்த காட்சி இல்லை என்றால் நீங்கள் இப்போ மறுபடியும் என்னுடன் கேளுங்கள். கட்டாயம் இருக்கும், மாநாடு இருக்கும், இந்த கூட்டங்களாக இருந்திருக்கும். ஒருவேளை கரூர் கூட்டத்தை வேண்டால் தவிர்க்கலாம் அவர்கள். அந்த அசம்பாவிதத்தை வந்து அதை கூட சித்தரித்து அது மாதிரி வந்து திசை திருப்பி இதுக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சிக்காரங்க போய் செஞ்சது மட்டும் நீங்கள் எடுக்கலாம். என்ன அதுக்கெல்லாம் ஏஐல எல்லாம் வந்துருச்சே, அப்படியே எடுத்து இந்த மக்களிடம் நீங்கள் வந்து வெறுப்புணர்வு உருவாக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தெளிவானவர்கள்.
நீங்கள் என்ன விதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்கினாலும் சரி, அரசியலை யார் இந்த நேரத்தில் நம்மளை ஆள வேண்டும் என்கிற அளவில் சரியாக வாக்களிப்பார்கள். அந்த புரிதலிருந்து இந்த மக்களை நீங்கள் விலக்கி உங்களுடைய களத்திற்கு கொண்டு செல்ல முடியாது என்பதை இதன் மூலம் சொல்லிக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் குறை சொல்வதை விட உங்களுடைய நிர்வாகத்திலும் உங்களுடைய செயல்முறையிலும் நீங்கள் மாற்றத்தை உருவாக்கி மக்களை மதித்து மக்களுக்கு எந்த சேதம் இல்லாமல் நீங்கள் பிரச்சாரம் நடத்தினால் உங்களுக்கு தமிழக மக்கள் மட்டுமல்ல, எப்படி உங்களை பார்க்காமலே, உங்களிடம் கேட்காமலே, உங்களுடைய செய்தியை கேட்காமலேயே ஜனநாயகத்தின் அடிப்படையில் தலைவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்காமல் பொதுநீதியை சொன்னார்களோ அந்த மாதிரி பொதுநீதியை இந்த மக்கள் உங்களுக்கு அளிப்பார்கள் என்று சொல்லி உங்களை எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. தமிழக வெற்றி கழக தலைவர் மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், உங்களுடைய வாய்ப்புகளை இந்த மக்களுக்காக பயன்படுத்துங்கள். RSS கும்பலுடைய பேச்சை கேட்டு அவர்கள் சொல்லுவதைப் போல் அவர்கள் எல்லா மாநிலத்திலும் கலவரம் செய்தான் ஆட்சி செய்திருக்கிறார்கள், ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள். பேச்சை கேட்க வேண்டாம் என்று கேட்கிறேன். தமிழ்நாட்டிற்கு உகந்ததல்ல. தமிழ்நாடு திராவிட மண். திராவிட மண் சொன்ன உடனே வந்து திராவிடம்னா என்ன என்று கேட்பீர்கள். திராவிடம் மண் சொல்வதற்கு, திராவிடம்ன்றதற்கு 1000 அர்த்தங்கள் உண்டு. வெறுமனே தமிழ்நாட்டுக்காரன், தமிழன், கேரளன் அப்படிலாம் திராவிடம் கிடையாது. எங்கள் தலைவர் ஒரே டயத்தை சொல்லியிருக்கிறார், ஆரியத்திற்கு எதிர்ப்பு திராவிடம். இதில் ஒரு நீ வந்து பெரிய விஷயமே சொல்ல வேணாம். சாதி மதம் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆரியத்திற்கு எதிரானது திராவிடம். இவ்வளவுதான் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன ஒரே வரியில் சொல்லிவிட்டு போய்விட்டார். இன்னும் பல மரமண்டைகளுக்கு ஏறவில்லை அது.